தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஐயா வந்து பேசின சொற்பொழிவுகளில் வந்து ஸ்கிரிப்டு வச்சு அனுப்பிச்சிட்ருக்காங்க. இந்த இப்போ கணநாதர் மகான் கணநாதருடைய பாடல்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை வந்து எடுத்து படிக்கும்போது ஒன்று தோணுச்சு, அதனால் அதை சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. சத்தியமாக ஒரு ஞானியுடைய பாடலுக்கு ஒரு ஞானியால் தான் விளக்கம் சொல்ல முடியும். முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, எங்கே போனாலும் இந்த மாதிரி கருத்துக்கள் கிடைக்கவே கிடைக்காது. மூணாவது, இதை வந்து அவசியம் நம்ம வாங்கணும். ஞானத்தினுடைய இதில் உள்ள பாடல்களும் கருத்துக்களும் நமக்கு புரியலன்னு வந்து கவலையே படாதீங்க. முதல்ல வாங்கி வீட்டில் வைங்க. இப்போ மகான் கணநாதருடைய ஞான உபதேசம் போயிட்டுருக்கு. இதில் படிக்கிறீங்க. படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பன்னிரெண்டு முறை கணபதி கணநாதர் ஐயா, கணநாதர் ஐயா, நீயே வாருமையா, நீயே விளக்கம் சொல்லுமையா, நீயே என்னுள் இறங்கி இதை பதிய வைங்கய்யான்னு சொல்லி வேண்டிட்டு பயபக்தியோடு படிங்க, நிச்சயம் புரியும். அப் அற்புதமான கருத்துக்களை அடங்கி இப்போது நல்லபடியாக வடிவமைப்போடு வந்து கொண்டிருக்கிறது. விலை பத்து ரூபா தான். அவசியம் வாங்கி வச்சிங்க. இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். புரியுதோ புரியலையோ நீங்கள் வாங்குங்க. இதில் லாபம் நோக்கம் எதுவுமே கிடையாது. ஏன்னா புக்கோட விலை பன்னெண்டு ரூபா இருக்கும், இவங்க கொடுக்குறது பத்து ரூபா தான் கொடுக்குறாங்க. அப்படியும் ஒரு ரூபா ஏதாவது லாபம் வந்தாலும் அது ஏழைகளுக்கு அன்னதானம் தான் போகும். அது மட்டுமல்ல, இங்கே உங்களுடைய பார்வைக்காக காலண்டர்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வாங்குங்க. மகானுடைய படமெல்லாம் நம்ம வீட்டுக்கு எப்படியா எவ்வழியாவது வந்து சேர்ந்துடணும். அதை வந்து வாங்கி தினமும் ஒரு தேதி கிழிக்கும்போது சும்மா கிழிக்காமல் ராமலிங்க சுவாமிகள் படம் வந்தால் ஓம் ராமலிங்க தேவாய நமன்னு பன்னெண்டு முறை சொல்லிட்டு தேதியை கிழிங்க, நாளே நல்லா இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.